இப்போ நம்ம கிட்ட ஒரு கட்டுக்கட்டா பணம் இருக்கு, நிறைய, லைக் கோடீஸ்வரன் வச்சுக்கோங்களேன், கோடி கோடிக்கணக்கான பணம் இருக்கு. ஆனா பத்து ரூபாய் நம்ம சும்மா போடுவோமா? சும்மா அப்படி கார்ல போகும்போது அப்படி தூக்கி விசிறுவோமா பத்து ரூபாய? பத்து ரூபாய கூட நம்ம வந்துட்டு சும்மா கூட விசிற மாட்டோம். ஏன்னா பணத்துக்கு கொடுக்கிற வேல்யூ நம்மளுடைய ஆற்றலுக்கு நம்ம வந்துட்டு கொடுக்கறது இல்லை. ஏன்னா இது ஃப்ரீயா வருது அப்படின்ற மாதிரி ஒரு நினைப்பு இருக்கு. பட் ஹெல்த் is wealth அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நம்ம கோவப்படும் போதோ, பயப்படும் போதோ, இல்லைன்னா பொருளை பேசும் போதோ, பொறாமப்படும் போதோ ரொம்ப அவேர்னஸோட இருக்கணும். நீங்க வந்துட்டு காஸ்மிக் எனர்ஜியை யூஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தியானத்துக்கு உட்கார்ந்தோம் அப்படின்னா அந்த தாட்லெஸ் ஸ்டேட் வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். எண்ணங்களா இருக்கு, அடடா எண்ணங்கள்ல சுவாசத்தை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நம்ம கைட் பண்றோம், நகராம உட்கார்றோம் ரிலாக்ஸ்டா. ஒரு பத்து நிமிஷம் உட்கார்றதுக்குள்ள எவ்வளோ எண்ணங்கள், அப்பா நல்லா இருக்கு அப்படின்றதுக்குள்ள மறுபடியும் முழிப்பு வந்துடுது. அப்போ இந்த பத்து நிமிஷம் உட்கார்ற தியானத்துக்கு நமக்கு எவ்வளோ காஸ்மிக் எனர்ஜி வரும்? ஏதோ ஒரு நாலு நிமிஷமோ அஞ்சு நிமிஷமோ காஸ்மிக் எனர்ஜி வரும். அந்த காஸ்மிக் எனர்ஜியை நம்ம எப்படி எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த பத்து ரூபாயவே நம்ம வந்துட்டு சும்மா போட மாட்டோம். இந்த காஸ்மிக் எனர்ஜி பிரபஞ்ச சக்தியால நமக்கு என்ன கிடைக்கும்? முக்தி கிடைக்கும். அப்படிப்பட்ட முக்தியை நம்ம வந்துட்டு தூக்கி போடுறோம் அப்படிங்கிறதா. அதனால நம்ம Meditation பண்ணா அவேர்னஸ் வரும். அவேர்னஸ் வந்துச்சுன்னா நம்ம எனர்ஜி சேவ் பண்ணிப்போம். சேவ் பண்ணோம் அப்படின்னா ஹெல்த்தியா ஹாப்பியா இருக்கும். ஹெல்த்தியா ஹாப்பியா இருக்கும்போது என்லைட்டன்மெண்ட் ஈஸியா கிடைக்கும். அடுத்த தர்மம் சுவாத்தியாய தர்மம். புக் ரீடிங், ரைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸோடைய புக்ஸ் படிக்கணும். ஓஷோ, அனி பெசன்ட், அப்புறம் Linda Goodman, Patri sir books, இப்படி இந்த எத்தனை புக்ஸ் இருக்கோ, யோகானந்த பரமஹம்சா புக்ஸு, அந்த மாதிரி ரைட் ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் படிக்கிறதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். நான் வந்துட்டு இந்த Meditation வந்த பிறகு எனக்கு Meditation நல்லா செட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட் ஒன்று இருந்தது. என்ன அப்படின்னா, காசில எல்லாம் வந்துட்டு யோகிகள் உட்கார்ந்துட்டு ஸ்மோக் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா? சரி, அந்த மாதிரி ஏதாவது கிடைக்குமா, ஸ்மோக் பண்ணி உட்கார்ந்தா அப்படியே தாட்லெஸ் ஸ்டேட்டுக்கு போயிடலாம், நம்ம வந்துட்டு சீக்கிரமா என்லைட்டன்மெண்ட் அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருந்தது.
அப்போ நான் வந்துட்டு you for ever அப்படின்ற புக்கு படிச்சுட்டு இருந்தேன். அந்த புக்ல ஒரு சாப்டருக்கு லாஸ்டா டுவெண்ட்டி ஃபோர்த் சாப்டர் நினைக்கிறேன். அந்த சாப்டர்ல லாஸ்டா என்ன ஆஹ் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நீங்க வந்துட்டு ட்ரக்ஸ் அந்த மாதிரி போதைப் பொருட்கள் வந்துட்டு தியானத்துக்கு நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஆஸ்ட்ரல் பாடி டேமேஜ் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இது நான் அந்த புக் படிக்கும் போதே எனக்கு இந்த மாதிரி எண்ணம் வந்துச்சு. உடனே எனக்கு வந்துட்டு அதுக்கான விடையும் கிடைச்சிச்சு. இந்த விடை கூட எப்படி கிடைச்சது அப்படின்னா, லைக் ஒரு நாள் நான் தியானம் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு யோகி வந்துட்டு அவர்கிட்ட இருக்கிற ஒரு வீடு ஸ்மோக் பண்றது என்கிட்ட கொடுக்குறாரு. நான் அதை வாங்கிக்கிட்டு, என்ன சாமி ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, நான் வந்து எத்தனை நாள் தியானம் பண்ண வேண்டியது இருக்கு, நீங்க எனக்கு ஒன்னே ஒண்ணு கொடுத்தா எப்படி, எனக்கு நிறைய வேணும், நான் நிறைய தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கே கேட்டதுக்கு அவர் சிரிச்சுட்டு மறைஞ்சிட்டாரு. இதை போல எனக்கு ஒரு விஷயம் வந்துச்சு. அதுக்கு விட உடனே நமக்கு ரைட் ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் படிக்கிறதுனால உடனே கிடைச்சிருச்சு எனக்கு. அப்போ நான் இதுக்கு மேல தப்பான வழியில போவேனா? யார் கைட் பண்றாங்க? நம்மளுடைய எண்ணம் பியூரா இருந்தது அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி right spiritual books, right masters books படிக்கும்போது அவங்க கைட் பண்ணுவாங்க மாஸ்டர்ஸ், அவங்களே வந்து கைட் பண்ணுவாங்க. அப்படின்னா நம்ம இப்போ பிசிக்கல் பாடியில இருக்கிற குரு கிட்ட போயிட்டு நம்ம ஏதோ ஒரு ஞானத்தை பெறணும் அப்படின்னும் போது அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்ற விஷயமே நமக்கு தெரியாது. நம்ம குருட்டுத்தனமா அவங்களையே மட்டும் நம்பிட்டு இருப்போம், பஜனை பண்ணிட்டு இருப்போம், அவங்க காலை தொட்டு கும்பிட்டு இருப்போம், அவங்க காலை வாஷ் பண்ண தீர்த்தத்தை எடுத்து தலையில ஆஹ் ஒட்டிப்போம். இதனால எதுவுமே எதுவுமே பிரயோஜனம் கிடையாது. எப்போ நீங்க Meditation பண்றீங்களோ, எப்போ நீங்க ரைட் ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் படிக்கிறீங்களோ, அப்போ அந்த யோகிகளே வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. எனக்கு வந்துட்டு ஆஹ் ஹிமாலயாஸ் போகணுன்ட்டு ரொம்ப ஆசை. இங்க போய் தியானம் பண்ணணும், வேற இடத்துல போய் தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தேடுதல் இருந்தது எனக்கு. அப்போ இந்த ஒரு யோகி சுயசரிதம் புக்கு அதுல படிக்கும்போது யோகானந்த பரமஹம்சர் கூட ஹிமாலயாஸ்க்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு எத்தனையோ வாட்டி ட்ரை பண்ணுவாங்க. கடைசியில மூணாவது வாட்டியும் நாலாவது வாட்டியும் யுக்தேஸ்வர் கிரி மகாராஜ் வந்துட்டு சரி போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி இவரு கேட்டதுக்கு தான் அவர் வந்து அனுப்பி விடுவார். போயிட்டே இருக்கும்போது வழியில ஒரு ஒரு யோகியை மீட் பண்ணுவார்.
தூங்கா யோகி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தூங்கா யோகியை மீட் பண்ணப்போ அவரு கைட் பண்ணுவார், உன்னுடைய ஹிமாலயாஸ் வந்து உன் ரூம்குள்ளதான், உன் ஆசிரமம்ல இருக்கிற உன் ரூம்குள்ளதான், உன் குரு தான் உனக்குள்ள இருக்கிற இறைத்தன்மைய காட்டுவாரு, இறைவனை காட்டி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்லுவாரு. அப்போ அவ்வளவுதான், அவர் புரிஞ்சுக்கிட்டு உடனே யுக்தேஸ்வர் கிரி கிட்ட வந்துடுவாரு. அவருடைய ஆசிரமத்திலே அவருடைய தியான சாதனை பண்ண ஆரம்பிப்பார். இந்த கிளாரிட்டி எல்லாம் யார் கொடுப்பாங்க? அதை போல அந்த மகத்தான புத்தகங்கள் படிக்கும்போதுதான் நமக்கு ஞானம் கிடைக்கும். அப்புறம் நான் நேற்று ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணேன். என்னுடைய ஆஸ்ட்ரல் பாடி எடுத்துட்டு போயிட்டாங்க, அவங்களுடைய சோலார் சிஸ்டம் காட்டினாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நான் ஒரு புக் படிக்கிறேன், சன்ஷைன் பிஃபோர் the Don அப்படின்னு சொல்லி. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்த பிறகுதான் எனக்கு அந்த புக் கனெக்ட் ஆச்சு. அந்த புக் படிக்கும்போது பார்த்தா எனக்கு என்னெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கோ அது எல்லாமே ஆர்கிடூரியன்ஸ் அப்படின்ற ஒரு ஹையர் பீயிங்ஸ் உடைய அந்த கலர் டோன், அவங்க தலை எப்படி இருக்கும், அவங்க உடல் எப்படி இருக்கும், அவங்களுடைய பிளானட், அதாவது அவங்களுடைய சோலார் சிஸ்டம் கலர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் என்ன பார்த்தனோ அதே அங்க எழுதி. சோ நமக்கு வந்துட்டு வரக்கூடிய Meditation ல வரக்கூடிய எக்ஸ்பீரியன்சஸ் இந்த புக்கு படிக்கிறது மூலமா நமக்கு கிளாரிட்டி கிடைக்கும். அப்போ நம்ம பண்ற தியானம் கரெக்டா இருக்கு அப்படின்ற ஒரு கான்பிடன்ஸ் வரும். சரி, இப்போ நிறைய பேருக்கு இங்கிலீஷ் படிக்க முடியல அப்படின்னும் போது நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், உங்களுடைய நல்லதுக்காக தான் சொல்றேன், தியான பிரபஞ்சம் அந்த புக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேர்ல்ட் வைட்ல இருக்கிற மாஸ்டர்ஸ் உடைய ஞானம் எல்லாமே தமிழ்ல இருக்கு. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஏன்னா எனக்கு எல்லார் மேலேயும் கருணை இருக்கு. ஏன்னா என் மேல ஒருத்தர் கருணை வச்சாங்க, நான் அந்த துக்கத்துல இருக்கும்போது என் வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். அந்த துக்கத்துல இருந்து வெளியே வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதை போல தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம். சஜ்ஜன சாங்கத்தியம் அப்படின்னா நம்ம டெய்லி இப்படி இன்டராக்ட் பண்ணிட்டு இருக்கோம்ல, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நான் கேட்பேன், சொல்லுவேன், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நான் கேட்பேன், அப்படி பல பேருடைய எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ நான் வந்துட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருப்பேன், அதுல எனக்கு ஒரு சக்சஸ் ஆயிருக்கும். நீங்க ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருப்பீங்க, அது எனக்கு சொன்னீங்க அப்படின்னா நானும் சில விஷயங்கள் நான் கத்துப்பேன். கற்றது கையளவு, கல்லாதது உலக அளவு இல்லையா? சோ அப்படி நம்ம எக்ஸ்பீரியன்சஸ் ஷேர் பண்ணிக்கும் போது நம்மளுடைய குரோத் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும்.
சில பேருக்கு புக்கே படிக்க தெரியாது, படிக்க வராது, படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ அப்போ இந்த மாதிரி சுவாத்தியாயம் குரூப்ஸ் இருக்கு. அந்த மாதிரி குரூப்ஸ்ல போய் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க ஒரு மாஸ்டர் வந்துட்டு புக் படிச்சுட்டு அதோட எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியாவது போய் ஜாயின் ஆகுங்க, புக்ஸ் கேளுங்க. அட்லீஸ்ட் படி படிச்சீங்க அப்படின்னா அந்த மாஸ்டர் கூட ஃபுல்லா கனெக்ட் ஆயிடுங்க. ஸோ நான் எப்பவும் செய்வேன், என்ன பண்ணுவேன்னா, ஏதாவது புக் படிக்கிறேன் அப்படின்னா அந்த புக்கை கை கோர்த்துப்போம் இல்லையா, தியானம் பண்ணும்போது நம்ம அப்படி கை கோர்த்துட்டு அந்த கோர்வையில நடுவுல அந்த புக்கை வச்சிருவேன். புக்கு வச்சுட்டு ஏன் என்னுடைய பிசிக்கல் மைண்டுக்கு அந்த நாலேஜ் எல்லாம் போகுது அப்படின்ட்டு ஒரு விஷுவலைசேஷன் பண்ணிப்பேன். அப்படி இங்க இருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் எனக்கு ஞானமா மாறுது. ஸோ எனக்குள்ள இருக்கிற ஆன்மா எனக்கு புரிதலை கொடுக்குது அப்படின்ற மாதிரி நான் ஒரே ஒரு வாட்டி அந்த புக்கை வச்சுட்டு நான் தியானம் பண்ணுவேன். அதுக்கப்புறமா ஒரு வச்சிருவேன். சில நாட்கள்ல எனக்கு வந்துட்டு இன்ட்யூஷனலா எப்பவுமே இல்லாத ஒரு சப்ஜெக்ட் எல்லாம் எனக்கு இன்ட்யூஷன் எனக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா நான் அந்த புக் படிக்கும்போது சர சர சரன்னு அந்த ஞானம் ஆல்ரெடி நான் அது ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த ஞானம் மூலமா எனக்கு ஈஸியா அந்த சப்ஜெக்ட் கனெக்ட் ஆயிடும். அப்போ ஆஹ் நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் குரோத் வந்துட்டு ராக்கெட் ஸ்பீட்ல ஃபாஸ்டா போயிட்டு இருக்கும். இது எங்க இருந்து கத்துக்கிட்டேன் அப்படின்னா விவேகானந்தா சுவாமி கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். விவேகானந்தா சுவாமி அவரு ஒரு வாட்டி ஜெர்மன் போனப்போ ஜஸ்ட் ஒரு பெரிய புக்கு, ரொம்ப பெரிய புக்கு, அதை ஜஸ்ட் இப்படி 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 புரட்டி போட்டுட்டு இதுல ஒன்னும் அவ்வளோ ஒர்த் இல்லப்பா அப்படின்ற மாதிரி அங்க வச்சுட்டாராம். அங்க லைப்ரரி பாத்துக்கிற ஒரு அந்த புக்கு அவரு ரொம்ப நாளா படிச்சுக்கிட்டு இருக்காரு, அவரால் முடிக்கவே முடியல. இவர் இப்படி பண்ணதும் அவருக்கு கோவம் ஆயிடுச்சு. என்ன விளையாடுறியா, நான் ஜெர்மன் படிச்சவன், நானே என்னால அதை படிச்சு புரியவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை முடிக்க முடியாம அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன். நீ என்னவோ வந்த இப்படி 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 திருப்புன, அந்த புக்கை அப்படி போட்டுட்டு இதுல எல்லாம் ஒண்ணும் இல்லை, அவ்வளவு ஒர்த் இல்லை அப்படின்னு சொல்ல. அப்படின்னதும், இல்லப்பா நிஜமாதான் நான் படிச்சேன், வேணும்னா அதுல இருந்து ஏதாவது ஒரு கேள்வி கேளு அப்படின்னு சொல்ல. அப்போ வந்துட்டு ஒரு கேள்வி கேட்பாரு. இவரு தூரமா இருந்து அந்த பேஜ் நம்பர் என்ன, அது என்ன கேள்வி, அவருக்கு புரியாத விஷயத்த சொல்லி அது இந்த லைன்ல இருக்கு அப்படின்ட்டு சொல்வார். அவ்வளோ மெமரி பவர் விவேகானந்தா மாஸ்டர்.
ஸோ அந்த அந்த நாலேஜ் நான் ஒரு புக்ல இருந்து நான் படிச்சேன். சரி, அவரு தான் அப்படி பண்றாருல, நம்ம இந்த புக்கை வச்சுட்டு தியானம் பண்ணி பார்ப்போமே, என்னதான் நடக்கும்னு பார்ப்போமேன்ட்டு அப்போதான் எனக்கு அந்த ஐடியா வந்தது. அது பண்ண சக்சஸ் ஆச்சு. ஸோ இந்த சஜ்ஜன சாங்கத்தியம் மூலமா இப்போ நான் அந்த ஐடியா உங்களுக்கு சொன்னேன், நீங்களும் அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க, கண்டிப்பா அந்த ரிசல்ட் உங்களுக்கும் இருக்கும். இதை போல நம்ம இந்த சுவாத்தியாயம், இந்த சுவாத்தியாயம் மூலமா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. தாயிபா ப்ரொஃபஸி அப்படின்னு சொல்லி ஒரு புக்கு, அந்த புக்ல வந்துட்டு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இந்த உலகம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம அலோன் கிடையாது, நிறைய உலகங்கள் இருக்கு, நிறைய மாஸ்டர்ஸ் நம்ம பூமியிலேயே கூட இருக்காங்க. அவங்கள நம்மள ஏன் பார்க்க முடியல அப்படின்னா, உதாரணத்துக்கு ஃபேன், அந்த ஃபேன் சுத்திக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சுத்திக்கிட்டே இருக்கும்போது அதுக்கு எத்தனை ரெக்கை இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. ரெக்கை இருக்கிறதே நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஃபாஸ்டா சுத்திட்டு இருக்கும்போது அந்த நடுவுல பார்ட் மட்டும்தான் நமக்கு தெரியும். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு ஸ்பீட்ல இருக்கோம், அது வேற ஸ்பீட்ல இருக்கு. சரி, அந்த ரெக்கையை நம்ம பார்க்கணும் அப்படிங்கும்போது அதுக்கு ஈக்குவலான ஸ்பீட்ல சுத்தும் போதுதான் நமக்கு அந்த ரெக்கைகள் வந்துட்டு கண்ணுல புலப்படும். அப்படின்னா ஒரு பிசிக்கலான விஷயம் ஃபேனையே நம்மளால பார்க்க முடியல, அதோடைய ரெக்கையை பார்க்க முடியல அப்படிங்கும்போது இன்னும் ஹையர் டைமென்ஷன் மாஸ்டர்ஸ நம்மளால எப்படி பார்க்க முடியும்? அது எப்படி நம்ம சொல்ல முடியும் அந்த மாதிரி ஹையர் மாஸ்டர்ஸ் யாருமே இல்லை, ஏலியன்ஸே இல்லை அப்படின்ட்டு, இதெல்லாம் புரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி சொல்ல முடியும்? எப்ப நம்ம மெடிடேட் பண்றோமோ, ஓ இதை போல பல உலகங்கள் இருக்கா அப்படின்ற ஞானம் நமக்கு வந்துட்டு கனெக்ட் ஆகும். அது அது போல நம்ம என்ன பண்ணுவோம், ஓ அந்த பெரிய ஞானம் இருக்கா, இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கா நம்ம சண்டை போட்டு விட்டு இருக்கோம், இந்த சின்ன சின்ன வாழ்க்கைக்கு நம்ம வந்துட்டு இவ்வளோ வருத்தப்படுறோம் அப்படின்ற நாலேஜ் வந்து இந்த மாதிரி செஷன்ஸ் அட்டன் பண்ணும்போதோ இல்லை அப்படின்னா புக்கு படிக்கும் போதோ தான் நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம அந்த துக்கத்துல இருந்து ஈஸியா வெளியே வந்துடும். ஓகே, அடுத்து தர்மம் வினய தர்மம். வினயம் அப்படின்னா பொறுமை. சோ இப்போ அந்த ஆஹ் வினயம் அப்படின்னா பொறுமை கிடையாது. எனக்கு கரெக்டா தமிழ் வேர்ட் தெரியல, யாராவது சாட் பாக்ஸ்ல போடுங்க. வினயம் அப்படின்னா, இந்த வினயம் அப்படின்னா லைக் பணிவா, ஆஹ் பணிவா இருக்கிறது.
இந்த பணிவா இருக்கிறதுனால என்னெல்லாம் சாதிக்கலாம் அப்படின்னா, நமக்கு மகாபாரதத்துல பீஷ்மர் வந்துட்டு ரொம்ப ஃபைட் பண்ணுவார். அவருடைய அந்த அக்ரெசிவான ஃபைட்னால நிறைய பேர் இறந்துட்டு இருப்பாங்க. பாண்டவர்கள் தத்தளிப்பாங்க, ஐயோ இவரை வந்துட்டு கண்ட்ரோலே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ கிருஷ்ணர் சொல்வார், நீ வந்துட்டு பணிவா உன் தாத்தா கிட்ட போயிட்டு உன்னை எப்படி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி கேளு, அப்போ கண்டிப்பா அவரு சொல்லுவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, தர்மராஜா கூட போயிட்டு கேட்பாங்க, தாத்தா உங்களை வந்து எங்களால தோற்கடிக்க முடியல, உங்களை ஜெயிக்கணும்னா நாங்க என்ன பண்ணணும், எப்படி உங்களை ஜெயிக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ அப்பா அவர் சொல்வார், நான் என் முன்னாடி திருநங்கை இருந்தா நான் வந்துட்டு வில்ல தூக்கி பக்கத்துல போட்டுருவேன், நான் வந்து யுத்தம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்ன பிறகுதான் இவங்க ஒரு திருநங்கையை கூட்டிட்டு வந்து அர்ஜுனன் முன்னாடி வச்சு வில்ல விட சொல்லுவாங்க. அப்போதான் அவர் வந்துட்டு அந்த வில்ல மூலமா விழுந்துருவார், தோத்துடுவார் பீஷ்மர். பாருங்க, அந்த பணிவு அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னா பெரிய யுத்தத்தையே ஜெயிச்சிடலாம். அதனால பணிவா இருக்கிறதுக்கு நம்ம வந்துட்டு பிராக்டிஸ் பண்ணணும். நம்மளை விட பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அவங்க கிட்ட இருந்து அவங்க ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் வாழ்ந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு திங்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற ஞானம் கண்டிப்பா இருக்கும். அவங்க கிட்ட பணிவா இருக்கும். அதே சமயம் நம்மளுடைய பசங்க கிட்ட அவங்களுக்கு வந்துட்டு டெக்னாலஜி நிறைய தெரிஞ்சு, அந்த பணிவு மூலமா அந்த டெக்னாலஜி இருந்து இவங்க கிட்ட இருந்து கத்துக்கணும். ஸோ பிசிக்கல் லைஃப் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ட்டு பெரியவங்க கிட்டையும், டெக்னாலஜி லைஃப் எப்படி ஹேண்டில் பண்ணணும்ட்டு பிள்ளைங்க கிட்டையும் நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கை இன்னும் மேலோங்கி நிற்கும். இதை போல நீங்க ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணீங்கன்னா நான் பணிவா இருந்து உங்ககிட்ட இருந்தோம், அப்படி எல்லார்கிட்ட இருந்தும் பணிவா இருந்து நம்ம வந்துட்டு பெறறது என்ன அப்படின்னா ஞானம். ஞானத்தினால்தான் முக்தி கிடைக்கும். சோ அடுத்து கடைசி தர்மம் தான தர்மம். நம்ம வந்துட்டு எவ்வளவோ விதமான தர்மங்கள் பண்ணிட்டு நம்ம கையில நிறைய இருக்கும், பட் நமக்கு வந்துட்டு கொடுக்கறதுக்கு மனசு வராது.
நமக்கு தேவை மிஞ்சினது இருக்கும், நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ வச்சுக்கிட்டு தேவையில்லாதது நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். தேவையில்லாததெல்லாம் நம்ம வந்துட்டு பரண் மேல ரூம்குள்ள அடைச்சு வச்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்களும் அதிகமாகும். இது ரீசெண்டா ஒரு யூடியூப்ல நான் பார்த்தேன். ஒரு மேடம், அவங்க தியானம் கூட பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா தெரியாது, அவங்க ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டுல இருக்கிற தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் நான் கொடுத்துட்டேன், அதுக்கப்புறமா நான் வந்துட்டு என்னுடைய மைண்ட்ல எம்டினஸை ஃபீல் பண்ணேன் அப்படின்ட்டு அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்துட்டு வருஷக்கணக்கா டம்ப் பண்ணி வச்சிருப்போம் தேவையில்லாத பொருட்கள் எல்லாம். ஸோ அது மேல நமக்கு அட்டாச்மெண்ட் இருக்கிறதுனால தானே. அட்டாச்மெண்ட் இருக்கு அப்படின்னா சுமை இருக்குன்னா அந்த சுமைகளை நம்ம இறக்கி வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம ரொம்ப லைட் ஆயிடும். லைட் ஆகும்போது என்ன ஆகும், நம்ம மேல போயிடுவோம், ஈஸியா மேல போயிடுவோம். இந்த சென்ஸ் உன்னத நிலைக்கு போவோம். அதனால தேவையில்லாததெல்லாம் கொடுத்துருங்க. அவங்களுக்கு தேவையான தானமும் பண்ணுங்க. நிறைய பேருக்கு வந்துட்டு பசியும் வருவாங்க, முடிஞ்சா சாப்பாடு போடுங்க, துணி, படிப்பு, உங்களால என்ன முடியுமோ அது கொடுங்க. இது எல்லாத்தையும் விட இந்த சாப்பாடு ஒரு மூணு மணி நேரம் தான் இருக்கும், துணி ஒரு மூணு மாசம் தான் இருக்கும், படிப்பு அவங்க சம்பாதிச்சு இந்த வாழ்க்கையை ஓட்டுற வரைக்கும் இருக்கும். ஆனா ஞானம், இந்த தியானத்தை நீங்க தானமா கொடுங்க, அப்போ அவங்களுடைய சோல் குரோத்துக்கு யூஸ் ஆகும். இந்த ஜென்மத்துக்கு மட்டும் இல்ல, பல ஜென்மத்துக்கு நீங்க கொடுக்குற ஞானம் அவங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ மாஸ்டர்ஸ், இந்த நவவித தர்மங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது கேட்கறது மட்டுமே இல்லை, நம்ம லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது தான் அதோடைய ரிசல்ட். இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு அவேர்னஸ் வேணும், அவேர்னஸுக்கு தியானம் பண்ணணும். தியானம் பண்ணணும் அப்படின்னா சைலன்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும். சைலன்ஸ்னால யூஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் நாளைக்கு கிளாஸ்ல சொல்றேன். Thank you masters.